இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக அமெரிக்க கல்லூரியில் நடத்தப்பட்ட போராட்டத்தில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த மாணவி அச்சிந்தியா சிவலிங்கம் கைது செய்யப்பட்டுள்ளார். பாலஸ்தீன ஹமாஸ் அமைப்பினரை குறிவைத்து காசாவில் இஸ்ரேல் தனது தாக்குதலை நடத்தி வருகின்றது. 6 மாதங்களுக்கும் மேலாக நீடிக்கும் இந்த போரில் காசாவில் ஹமாஸ் அமைப்பினர் மற்றும் அப்பாவி பாலஸ்தீனியர்கள் என 34,000க்கும் மேற்பட்டோர் பலியாகினர். இந்நிலையில் இஸ்ரேலின் நட்பு நாடான அமெரிக்காவில் காசா போருக்கு எதிராகவும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் போராட்டம் நடைபெற்று வருகின்றது. பிரபல கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களிலும் போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. இந்த போராட்டங்களில் ஈடுபடும் மாணவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுகின்றனர். இந்நிலையில் அமெரிக்காவின் புகழ்பெற்ற பிரிஸ்டன் பல்கலைக்கழகத்தில் இஸ்ரேலுக்கு எதிராகவும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டதாக இந்திய வம்சாவளி மாணவி அச்சிந்தியா சிவலிங்கம் மற்றும் ஹசன் சையத் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மறு உத்தரவு வரும் வரை இருவரும் பல்கலைக்கழக வளாகத்தில் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட மாணவி அச்சிந்தியா சிவலிங்கம் தமிழகத்தில் பிறந்தவர். அவர் சர்வதேச வளர்ச்சி மற்றும் பொது விவகாரங்கள் பிரிவில் முதுகலை பட்டப்படிப்பு படித்து வந்தார். இருவர் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பல்கலைக்கழக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் நடைபெறும் இந்த போராட்டங்களுக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கண்டனம் தெரிவித்துள்ளார். யூத எதிர்ப்பு கும்பல் முன்னணி பல்கலைக்கழகங்களை கைப்பற்றியுள்ளதாக நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார்.